தமிழகத்துல 50% பேருக்கு பருவநிலை மாற்றம் காரணமா நாள்பட்ட சிறுநீரக நோய்களும் சிறுநீரக செயலிழப்பும் ஏற்பட்டிருக்குன்னு மாநில உறுப்பு மாற்று ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் டாக்டர் என் கோபாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. இதை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். மனித உயிரை தாங்கி நிற்கும் உன்னத உறுப்புகள்ல சிறுநீரகங்கள் அதிக முக்கியமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இதய நலனுக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவத்துல 100ல ஒரு பங்கை கூட நாம சிறுநீரகத்துக்கு கொடுக்கப்படுறதில்ல. இதன் காரணமாவே நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு அதிகரிச்சுட்டு வந்துருக்கு. அண்மையில தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை சென்னை மருத்துவக் கல்லூரி இணைஞ்சு கள ஆய்வு ஒண்ணு நடத்தி இருந்தாங்க. அதுல இணை நோய்கள் இல்லாத 53% பேருக்கு சிறுநீரக செயலிழப்பு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. அவர்கள பெரும்பாலானோர் நேரடி வெயில்ல பணியாற்றும் கட்டுமான தொழிலாளர்களும் விவசாய தொழிலாளர்களுமா இருக்காங்க. அது குறித்த விரிவான ஆய்வும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. பருவநிலை மாற்றத்தால ஏற்படும் அதீத வெப்பநிலை, காற்று மாசுபாடு, புற சூழல்ல நிலவும் வேதி மாசு உட்பட பல காரணங்கள் தான் ஆரோக்கியமான நபருக்கும் சிறுநீரக பாதிப்பு வர காரணமாகவும் இருந்துட்டு இருக்கு. இதை கருத்துல கொண்டுதான் தமிழகம் முழுவதும் சிறுநீரகம் காப்போம் திட்டத்தை அரசு நடைமுறைப்படுத்தி அனைத்து சுகாதார நிலையங்களிலும் ஆரம்ப நிலை பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் சிறுநீரக செயலிழப்புக்கான இறுதி நிலையில பாதிப்பு கண்டறியப்படுறதால டயாலிசிஸ் சிகிச்சைகளும் உறுப்பு மாற்று சிகிச்சைகளும் மட்டுமே தீர்வா இருந்துட்டு இருக்கு. தமிழகத்துல 18% பேர் சர்க்கரை நோயாளிகளாகவும் 25% பேர் உயர் ரத்த அழுத்த நோயாளிகளாகவும் இருக்காங்க. இப்படி உறுப்பு தானமளிக்கும் தகுதி இல்லாத இணை நோயாளிகள் அதிகமா இருக்கிறதால உறுப்பு கொடைக்காக காத்திருக்கும் நோயாளிகளின் எண்ணிக்கையும் பல மடங்கு உயர்ந்திருக்கு. அதனாலதான் வருமுன் காப்போம் அப்படின்ற கூற்றின் அடிப்படையில சிறுநீரகம் நலனை காப்பது ரொம்ப அவசியமாவே இருக்கு. அதிக அளவு தண்ணீர் குடிக்கிறது, புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, நேரடி வெயில்ல பணியாற்றுவதை தவிர்த்தல் போன்றவை சிறுநீரக நலன் காக்கும் வழிமுறைகளாகவும் இருக்குன்னு டாக்டர் என் கோபாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு.